Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு,
தமிழகத்தின் லாங்வுட் சோலை கரைவெட்டி சரணாலயம் உட்பட ஐந்து இடங்களுக்கு ராம்சர் அங்கீகாரம். உலக ஈரநில தினத்தையொட்டி பிப்ரவரி இரண்டு தமிழ்நாட்டில் இரண்டு இடங்கள், கர்நாடகாவில் மூன்று இடங்கள் என இந்தியாவில் ஐந்து இடங்களுக்கு ராம்சர் சர்வதேச அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் ராம்சர் இடங்களின் எண்ணிக்கை எண்பதாக உயர்ந்துள்ளது. புதிதாக ராம்சர் அங்கீகாரம் பெற்ற ஐந்து இடங்கள்: அரியலூர் மாவட்டம் கரைவெட்டி பறவைகள் காப்பகம், நீலகிரி மாவட்ட லாங்வுட் சோலை காப்பக காடுகள், அங்கா சமுத்திர பறவைகள் பாதுகாப்பு சரணாலயம் கர்நாடகா, அவிநாசி கழிமுகம் கர்நாடகா, மகடி கொரோ பாதுகாப்பு சரணாலயம் கர்நாடகா.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.